ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். ஏன்னா ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி போடணும். அப்படியே ஸ்ரீ பாப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே பிளான் போட்டாச்சு. காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திருச்சு கிளம்பிட்டேன். ஆனால் போகிற டைமுக்கு அவ்வளோ அவசரமாயிடுச்சு. காலையில் எழுந்துச்சி காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம், அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு நான் பிளான் போட்டேன். அத்தை வந்து நான் பொங்கல் செஞ்சுட்டேன், எல்லோரும் சேர்த்தே செஞ்சுட்டேன், சாப்பிட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு ஸ்ரீ பாப்பாவுக்கு பொங்கல் ஊட்டி முடிக்கிறதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நான் வேக வேகமாகவே கிளம்புனேன். ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஏன்னா 10:30 மணிக்குள்ளெல்லாம் என் கணவர் வந்து கடைக்கு போயிடணும், அப்போ தான் மாமா வீட்டுக்கு சாப்பிட வர முடியும்ட்டு டைம் ஆகிட்டுன்னு திட்டிகிட்டே இருந்தாங்களா. சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு பாப்பாவுக்கு மாவும் கிளப்பியாச்சு. இந்த வெளியே போகிறேன்னா மட்டும் ஸ்ரீகுட்டிக்கு அவ்வளோ ஹாப்பி ஆகிடும். என்னென்ன பேசுகிறா பாருங்க, நான் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா இன்றைக்கி ஊசி போட்டால் தான் மேடத்துக்கு வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.